நீங்கள் சீட்டில் கம்ஃபர்ட்டாக நல்லா உட்காருங்க. சாஞ்சி நிமிர்ந்து பின்னாடி நான் வந்து நல்லா உட்காந்துக்குங்க. இன்றைக்கி டே 1. இதுக்கு முன்னாடி நீங்கள் கார் எதுவுமே ட்ரை பண்ணதில்லை?
இல்லை, பண்ண.
ஓகே, இதுதான் நீங்கள் டிரைவிங் சீட்டில் ஃபஸ்ட் டைம் உட்காருங்க இல்லையா? சரி, இப்போது நம்ம ஃபஸ்ட்டு பேசிக், அதாவது ஆப்ரேட்டிங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். பேசிக் வந்து இந்த எந்தெந்த ஆப்ரேட்டிங் எப்படி எப்படியெல்லாம் ஆப்ரேட் பண்ணோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த ஆப்ரேட்டிங் டைமில் நம்மளுக்கு டவுட் வராமல் இருக்கும். சரி, இப்போது பேசிக்காக எல்லா வண்டியிலையுமே நீங்கள் டூ வீலராக இருக்கட்டும், ஃபோர் வீலராக இருக்கட்டும், லாரியாக இருக்கட்டும், பஸ்ஸாக இருக்கட்டும், எந்த வண்டியாக இருந்தாலுமே இந்த 5 கண்ட்ரோல் தான் பேசிக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா steering, accelerator, brake, clutch, gear. இந்த 5 கண்ட்ரோலை பேஸ் பண்ணி தான் நம்ம டிரைவிங்கே பண்ணுறோம். இந்த 5 கண்ட்ரோலும் வந்து முழுசாக நமக்கு தேவைப்படுமா அப்படின்னாக்கா முழுசாக எப்போவுமே தேவைப்படாது. எப்பயாவது தான் முழுசாக நம்மளுக்கு தேவைப்படும். அது எப்படி ஆப்ரேட் பண்ணோம், எப்பப்பெல்லாம் நம்ம முழுசாக தேவைப்படும்ன்றதை நம்ம போகிற இடத்த பொறுத்து தான் இருக்குது. சரி, இதில் முக்கியமான கண்ட்ரோல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா steering, ஆக்சிலேட்டர், பிரேக், இது 3 தான். ஏன் இது 3 மட்டும் முக்கியத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மூணுமே வந்து வெளியில் நடக்கிற சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம ஆப்ரேட் பண்ணணும். இப்போ உதாரணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா steering, நீங்கள் steering பிடிச்சி ஓட்டுறீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி லெஃப்ட்டோ ரைட்டோ வளைச்சிங்கன்னா வெளியில் டிஸ்டர்ப் ஆகும். அப்போது வெளியில் என்ன நடக்குதுன்னு பார்த்து தான் அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். தாறுமாறாக உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் திருப்ப முடியாது ஸ்டேரிங்கை. அதே மாதிரி ஆக்சிலேட்டரு உங்கள் இஷ்டத்துக்கும் நீங்கள் அழுத்தவும் முடியாது. வெளியில் என்ன நடக்குது, எங்கே வேகம் போகணும், எங்கே போகக்கூடாதுன்னு வெளியில் நீங்கள் கவனித்து தான் அதை நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. பிரேக் கூட சடனாக யூஸ் பண்ண மாட்டீங்க. வெளியில் இடத்த பொறுத்து தான் நீங்கள் பிரேக்கை யூஸ் பண்ணுவீங்க. அப்போது இந்த 3 கண்ட்ரோலுமே உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆப்ரேட் பண்ண முடியாது. வெளியில் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தான் ஆப்ரேட் பண்ண முடியும். சரி, உங்கள் கண்ட்ரோலில் இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சு, கீர் மட்டும்தான். இந்த கிளச்சும் கீரும் தான் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ண முடியும். உதாரணத்துக்கு நீங்கள் கிளச்சு அழுத்தி தான் கியரை சேஞ்ச் பண்ணணும். அப்போது கீர் உங்களுக்கு தேவைப்பட்டாதான் நீங்கள் போடுவீங்க, இல்லைன்னா தேவையில்லை. அது உங்கள் கண்ட்ரோல். இந்த கீரில் தான் போனோம் அப்படின்னா நீங்கள் இந்த கீர்லேயே கூட போகலாம். ஆனால் யாரும் உங்களை ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல கியரை மாற்றுங்கன்னு. புரியுதுங்களா நான் சொல்கிறது? டூ வீலரில் கூட நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பஜாரில் போகிறீங்கன்னு வச்சிங்களேன், தேர்ட்னா தேர்ட்லேயே போகிறீங்க, செகண்ட்னா செகண்ட்லேயே போகிறீங்க, ஃபோர்த்துனா ஃபோர்த்துலேயே மெயின்டைன். அது உங்களோட விருப்பம். ஆனால் வேகமோ இல்லை பிரேக்கோ இதெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டத்துக்கு நம்ம யூஸ் பண்ணவே முடியாது. இப்போ இதுக்கான முக்கியத்துவத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது முக்கியமாக நம்ம அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இந்த மூணு விஷயம்தான். steering, ஆக்சிலேட்டர், பிரேக். இது மூணுமே நல்லா வந்துச்சுனாலே நமக்கு ஈஸியாக எல்லா கண்ட்ரோலுமே வந்துடும். ஓகேங்களா? இப்போ இது மூணுத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு steering, கிளச்சு இந்த பெடல்லாம் யூஸ் பண்ணுறதுக்கு சீட் நம்ம உட்கார்ற பொசிஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம உக்காண்ட்ருக்கோம், நல்லா ஃப்ரீயாக பின்னாடி இருக்குது. இது எதை வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கிளச்சு. ஏன்னா காலில் நீங்கள் முழுசாக யூஸ் பண்ணுற பெடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிளச்சு மட்டும்தான். அதனால் இந்த இடது காலை எடுத்து கிளச்சில் வைங்க. இது கிளச். இதை ஃபுல்லாக அழுத்துங்க, கீழே போய் முட்டுற வரைக்கும். கால் எட்டல இல்லையா? சரி, அப்போது காலை எடுத்துருங்க. எடுத்துட்டு இந்த கையை எடுத்து டோரில் வச்சுங்க. வச்சுட்டு கீழே ஒரு லிவர் இருக்குது இந்த சீட்டுக்கு கீழே. இந்த கையை கொண்டு போங்க முன்னாடி முன்னாடி. அதான் மேலே இருப்பாங்க, அதான் அந்த பிளாஸ்டிக் கவர் இருக்கு, அதான். அதை பிடிச்சிட்டு மேலே தூக்கி பிடிங்க, டோரை பிடிச்சி முன்னாடி இழுங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ. ரொம்பவும் போயிட வேண்டாம், கொஞ்சம் உங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சு விட்டுட்டு இப்போ அழுத்துங்க. சரியா இருக்கா? இன்னும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. இப்போ விட்டுருங்க, அழுத்துங்க. முட்டக்கூடாது, முட்டுது பாருங்க. அது விட்டுருங்க, அது விட்டுருங்க, நீங்கள் அதை தொடாதீங்க. ஜஸ்ட்டு இதில் மட்டும் இங்கே பாருங்க, பெடல் வந்து முழுசாக காலை வைக்கக்கூடாது, இந்த இடம் வச்சா போதும். இப்போ அழுத்துங்க, இதுதான் உங்களுக்கு கரெக்ட். முழுசாக காலை வச்சிங்கன்னா முழுசாக எந்த நேரமும் முழுசாக காலை வைக்க முடியாது. ஏன்னா ரொம்ப நேரம் பிடிக்கிறதுக்கு நம்மளுக்கு முன்னங்கால் தான் ரொம்ப யூஸ் ஆகும். அதனால் நீங்கள் முன்னங்காலில் அழுத்தினாலே போதுமானது. ஓகேங்களா? இப்போ இந்த காலை எடுத்துருங்க. இதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சீட்டை அட்ஜஸ்ட் பண்ணணும். சீட்டை அட்ஜஸ்ட் பண்ண பிறகு சீட் பெல்ட்டை மாட்டணும். சீட் பெல்ட்டை பிடிங்க, நல்லா ஒரு கையில் இழுத்துருங்க, ஒரு கை உள்ளே விடுங்க. கரெக்ட் தான், கரெக்ட் தான். அப்படியே இழுத்து இங்கே லாக் பண்ணுங்க.
கீழே லாக். ஓகே, இது முடிஞ்ச பிறகு நம்ம இந்த 3 கண்ட்ரோல் நான் சொன்னேன் இல்லையா, இன்னைக்கு இடது காலுக்கு வேலை இல்லை, இந்த காலை பின்னாடி ஓரமாக வச்சுங்க. வலது கால் மட்டும் இது பாருங்க, இது ஆக்சிலேட்டரு, இது பிரேக். இந்த 2 பெடலுக்கும் நடுவில் காலை ஊண்டிக்குங்க. கீழே இப்படி இந்த தரையில் இப்படி காலை வச்சுக்கிட்டு சும்மா கட்டை விரல் மட்டும் ஆக்சிலேட்டர் மேலே வைங்க. இது ஆக்சிலேட்டர். பிரேக் அப்படின்னும் போது இங்கே பாருங்க, இப்படி காலை நேராக்குனாலே போதும், கீழே எடுக்கக்கூடாது. கீழே இருந்து காலை எடுக்காம ஜஸ்ட் இங்கே பாருங்க, இப்படி நேராக்குனா போதும். ஆக்சிலேட்டர் அப்படின்னு சொல்லும்போது மறுபடியும் காலை அப்படி சாய்ச்சிக்கணும். முழுசாக காலை தூக்கி வைக்கக்கூடாது. ஏன்னா முழுசாக காலை தூக்கி வைக்கும்போது நம்ம காலோட வெயிட்டே அதிகமாக அதில் படும். அதனால் ஜஸ்ட் நீங்கள் காலை மாற்றினாலே போதும். ஓகே, இப்போ இந்த கான்செப்டை நான் உங்களுக்கு ஒரு முறை புரிகிற மாதிரி சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் வச்சுருக்கீங்க இல்லையா, இது ஆக்சிலேட்டர் ஏ, பக்கத்தில் இருக்கு பாருங்க, இது பிரேக் பி, இந்த லாஸ்ட் இருக்கு பாருங்க, இது clutch C. A B right லெக்ல தான் யூஸ் பண்ணணும். சி ஒன்லி கிளச், அதாவது இந்த லெஃப்ட் லெக்ல தான் யூஸ் பண்ணணும். இன்னைக்கு நம்ம சியை பார்க்க போகிறதில்ல, ஏ பி மட்டும் நம்ம நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு நம்ம சியை பற்றி பார்க்கலாம். steering இல் கையை நேருக்கு நேராக வச்சுங்க. கை வந்து விரல் உள்ளே போகாமல் இந்த இடத்துல ரொம்ப கீழேயும் வேண்டாம், கொஞ்சம் ரொம்ப அழுத்தம் கொடுத்தும் பிடிக்காதீங்க. ஓகேங்களா? ஓகே, நான் வண்டியை ஒரு முறை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஓகே, இப்போ நம்ம வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஆக்சிலேட்டர் பிரேக்குன்றத காலை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். Okay, ready? ஆக்சிலேட்டரில் கால் ரெடியாக வச்சுங்க, அழுத்த வேண்டாம். Brake, accelerator, brake, accelerator, brake, accelerator, brake. இன்னும் கூட கால் நீங்கள் ஆக்சிலேட்டரை கீழே இறக்கி வைங்க. பிரேக் கூட உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. ஓகே, ஆக்சிலேட்டர், ரைட். இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்க போகிறோம். லாங் ஃபோக்கஸ், உங்களோட பார்வை எவ்வளோக்கு எவ்வளோ தூரமாக இருக்கோ அவ்வளோவும் steering வந்து பர்ஃபெக்டாக வரும். ஓகேங்களா? இப்போ நம்ம ரன்னிங்கில் பார்க்கலாம். இப்போ நமக்கு ஆக்சிலேட்டர், அதாவது ஃபஸ்ட்டு கியரில் வண்டியை நவுத்துறதுக்கு ஆக்சிலேட்டர் தேவையில்லை. இப்போ நான் வெறும் கிளச்சை ரிலீஸ் பண்ணுறேன். அந்த மூவிங் பாயிண்டாண்ட கிளச்சை நான் நிப்பாட்டிட்டேன். அப்படி நிப்பாட்டும் போது உங்களுக்கு மூவிங் வந்து தானாகவே எடுத்துக்கும். இதுக்கு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரே கொடுக்கல இல்லையா, காலை எடுங்க, ஆக்சிலேட்டரே சுத்தமாக கொடுக்கல. ஆனால் வண்டி பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடு வரைக்கும் போகுது பாருங்கள்.
8 கிலோமீட்டர் வேகம் வரைக்கும் தானாகவே போகுது. அப்போது நமக்கு வண்டியை நவுத்துறதுக்கு வேகம் தேவையில்லை. வண்டியை நவுத்துறதுக்கு எப்போல்லாம் எனக்கு வேகம் தேவைப்படும் அப்படின்னா, நீங்கள் ஒரு மேடில் ஓட்டுறீங்க, இல்லை வண்டியில் ஆளுங்க அதிகமாக உட்காந்துருக்காங்க அப்படின்னா வெயிட்டை இழுக்கிறதுக்கு தான் தேவைப்படும். இப்போ நம்ம வெயிட்டை இழுக்கிறதுக்கு தேவையில்லை, ஏன்னா வண்டி எம்டியாக தான் இருக்குது, ரோடும் மட்டமாக தான் இருக்குது. ஓகே, சரி. அந்த வண்டி ஒன்று போகுது இல்லையா, கார், அந்த அளவுக்கு லாங் ஃபோக்கஸ் தரையில் வச்சுங்க. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை படிப்படியாக மெதுவாக கூட்டலாம். ஒரே சீராக நம்ம டூ வீலரில் எப்படி ஒரே சீராக கொடுக்குறோமோ அந்த மாதிரி. steering அவ்வளோ திருப்பாதீங்க, சும்மா கொஞ்சம் வளைச்சா போதும். சைட் மிரர் உங்களுக்கு நல்லா தெரியுதா?
ஓகே.
ஓகே. ஹாரன் அடிக்கணும்னா இந்த கட்டை விரலை இங்கே யூஸ் பண்ணிங்க, வலது கையில் மட்டும். உள்ள வண்டிக்குள்ளே எதையுமே பார்க்காதீங்க, வெளியில் நல்லா ஃபோக்கஸ் கொடுங்க. இன்னும் கொஞ்சம் ஆக்சிலேட்டர், இன்னும் கொஞ்சம், இன்னும். Okay, ready, slow. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். இப்போ மறுபடியும் ஆக்சிலேட்டர் கொடுங்க. வண்டி எந்த பக்கம் சாஞ்ச மாதிரி போகுது தெரியுதா? அப்போ நீங்கள் அதிகமாக லெஃப்ட்டு பிடிக்காதீங்க, அதுக்கு ஆப்போசிட் டைரக்ஷனில் லைட்டாக பிடிச்சிக்கிட்டு ஆக்சிலேட்டரை மெயின்டைன் பண்ணுங்க. கொடுங்க. உங்கள் ரோட்டில் யாராவது வராங்களா? அப்போது உங்கள் ரோடை விட்டு நீங்கள் வெளியே போகாதீங்க, ஸ்பீடை கொடுங்க. அந்த வண்டி போகுதுல்ல, அது வரைக்கும் தூரமாக தரையை பாருங்கள். ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம். steering சும்மாவே வளைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது, வளைக்காதீங்க. தப்பு வந்தால் மட்டும் அதை சரி பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் அந்த சவுண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாறணும், அதை நல்லா நோட் பண்ணுங்க. Okay, ready, slow. இப்போ நான் கிளச்சை அழுத்தி மூணாவது கியர் போட்டுட்டேன், கிளச்சை விட்டுட்டேன். இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுங்க. அந்த உதறல் அதிகமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இந்த ரெண்டு லைனையும் நீங்கள் டச் பண்ணாமல் போங்க. ஸ்பீடு இன்னும் கொஞ்சம் கொடுங்க. சாயுது பாருங்க அதிகமாக. அது அதிகமாக சாயுதுன்னா நீங்கள் லைட்டாக பேலன்ஸ் பண்ணுங்க போதும். ஸ்பீடு மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடை விட்டுறீங்களே. மூணாவது கியரில் குறைந்தபட்சம் ஒரு 25 கிலோமீட்டராவது நம்ம போனால் தான் வண்டி இடிக்காமல் போகும். இல்லைன்னா என்ன ஆகும்னா டூ வீலரில் இடிக்குது இல்லை, அந்த மாதிரி இடிக்க ஆரம்பிச்சிடும். ஹாரன் ஒரு முறை தைரியமாக யூஸ் பண்ணுங்கள், ஒன்றும் இல்லை. ஓகே, இப்போ வெறும் ஸ்லோ மட்டும் பண்ணுங்கள், வேறு எதுவும் வேண்டாம். இங்கே நமக்கு பிரேக் தேவையில்லை, வெறும் ஸ்லோ. தூரமாக பார்க்கணும், அடிக்கடி கிட்ட பார்க்காதீங்க. இப்போ வேகத்தை கொடுங்க, அந்த வேகத்தை மெயின்டைன் பண்ணுங்க. எப்போவுமே லெஃப்ட்டு தான் சாஞ்சிருக்கும். நீங்கள் லெஃப்ட்டு தள்ளினீங்கன்னா இன்னும் அதிகமாக லெஃப்ட்டு போகும். அப்போது நீங்கள் அதுக்கு ஆப்போசைட் டைரக்ஷனில் பிடிக்கணும், ஆனால் ஏற விட்டுறக்கூடாது. சும்மா லைட்டாக போகாத அளவுக்கு பிடிச்சா போதும். ஹார்ன் அடிங்க.
நீங்கள் ஹார்ன் அடிக்கிறது யாரையோ கூப்பிட்ற மாதிரியே இருக்கு. இப்படி அடிக்கணும் ஹார்ன், அப்போதான் அவங்களுக்கு கொஞ்சமாவது ஓ பின்னாடி வண்டி வருதுன்னு கேட்கும். ஹார்ன் அப்படி கொஞ்சம் லாங்காக அடிங்க. ஓகே, இப்போ இன்னொரு வேகத்தடை பாருங்கள். லெஃப்ட் தான் அதிகமாக நீங்கள் தள்ளுறீங்க. பரவாயில்ல, ரைட் போனால் தப்பு இல்லை, ரைட் போகலாம். ஆனால் லெஃப்ட்டு தான் அதிகமாக போகக்கூடாது. உங்களால் லெஃப்ட்டு எட்டி பார்க்க முடியுமா? அப்போ நீங்கள் லெஃப்ட்டு அதிகமாக போகாதீங்க. ஸ்டார்டிங்கில் என்ன பண்ணுங்கள், லெஃப்ட்டு கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக விடுங்க, ஹார்ன் அடிங்க, அவ்வளோதான். இப்போ நமக்கு ஸ்பீடு வேண்டாம், டைரக்ஷன் மட்டும் நல்லா கவனிச்சுங்க. தூரமாக ஏறி இறங்கின பிறகு இப்போ ஆக்சிலேட்டரை மெது மெதுவாக கூட்டிகிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் steering இல் எப்போவுமே அழுத்தம் அதிகமாக கொடுக்காதீங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா steering ஒரே பக்கமாக லாக் ஆகிடும். அதை நம்மளால் ஃப்ரீயாக அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. இன்னும் கொஞ்சம் வேகம். அந்த காரோட வீலை பாருங்கள், கீழே தரையை அந்த ரெண்டு கூட அவன் டச் பண்ணுறானா பாருங்கள். அதே மாதிரி நம்மளை ஃபாலோ பண்ணலாம். எப்போவுமே பார்வை தரையில் வைங்க. அவ்வளோதான். போகலாம் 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 போகலாம். சரியாக தான் இருக்குது, போயிட்டே இருக்கு. அப்படி சாயும் போது லைட்டாக, அதே மாதிரி நேரம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் ஸ்டடி, இல்லைன்னா அந்த பக்கம் போயிடும். இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க. Okay, slow. நாயை பார்த்தீங்களா? பார்வை செதறடிச்சுன்னா நம்ம steering டைரக்ஷன் மாறிடும். ஸ்பீடை கொடுங்க, ஸ்டடியாக போங்க. steering கை அதிகமாக ஷேக் பண்ணாதீங்க. அதே மாதிரி பார்வை முடிஞ்ச அளவுக்கு தரையில். இப்போது ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. அங்கே வேகத்தடை இருக்கா, அந்த காலை எடுத்து பிரேக்கில் வைங்க. ஜஸ்ட் கொஞ்சமாக கட்ட வரல, இது ரொம்ப கொஞ்சம் அதிகம்தான், விட்டுருங்க, போதும். பிரேக் வந்து முடிஞ்ச அளவுக்கு இன்னும் கம்மியாக கூட யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம மறுபடியும் இருங்க, வண்டி நேராக இருக்கா அதை செக் பண்ணிக்கிட்டு தான் ஆக்சிலேட்டரே கொடுக்கணும். அந்த வண்டிக்காரன் நம்ம கிராஸ் பண்ணோம். அப்படி கிராஸ் பண்ணால் நம்ம அதிகமாக நம்ம ரைட் ஏறணும் இல்லையா? பின்னாடி யாராவது வராங்களா பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே லெஃப்ட்டு. இப்போ வேகத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். கொஞ்சம் ஃபஸ்ட்டு டேன்றதுனால கொஞ்சம் பதட்டமாக தான் இருக்கும். அந்த நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். பதட்டம் அதிகமாகும் போது என்ன ஆகும்னா இன்னும் தப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த லைனை தான் கொஞ்சம் பிடிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு நீங்கள் முழுக்க முழுக்க உங்கள் ரோடை மட்டும் கவனம் கொடுங்க. உங்கள் ரோடு எது தெரியுமா? இந்த ரெண்டு கோட்டுக்கும் நடுவில் இருக்கு பாருங்க. இந்த பாதி ரோடு தான் உங்களுது. முழு ரோடை நம்ம பார்க்கக்கூடாது. இந்த பாதி ரோட்டில் அதிகமான கவனம் வைங்க. இன்னும் கொஞ்சம் வேகம்.
இன்னும் ஓகே, ஸ்லோ. இப்போ நான் நாலாவது. ஏன் என்னாச்சு? சும்மா வளைச்சு பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, ரொம்ப லெஃப்டில் போயிட்ட மாதிரி.
ஸ்பீடை கூட அது நீங்கள் ஷார்ட்டாக பார்த்து வளைக்காதீங்க. நான் சொன்னது அந்த கார்.
ஓகே
நம்ம ரோட்டில் நம்ம தூரமாக பார்த்தா தான் அட்ஜஸ்ட்மெண்ட் நம்மளுக்கு துல்லியமாக வரும்.
ஓகே
ஷார்ட்டாக பார்த்தோன்னா வேகமாக வளைக்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே.
அந்த தூரமாக பார்க்கறதுக்கும் நீங்கள் கிட்ட பார்க்கறதுக்கும் உங்களுக்கே அந்த சேஞ்ச் தெரியும். தெரியுதா?
சரி.
அதனால் தூரமாக மட்டுமே பாருங்கள். எது நல்லா வருதோ அதை நம்ம அதிகமாக செய்யணும். ஓகே, இப்போ நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறோம். ஸ்பீட்லேருந்து முழுசாக கால் எடுத்துருங்க. நீங்கள் அதிகமாக எதிர்க்க வரவங்கள பார்க்குறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது.
ஓகே.
பார்க்குறீங்களா?
இல்லை.
ஏன்னா வண்டி வரும்போது தான் ரைட்டில் ஏறுது. அப்போது எதிர்க்க வரவனா நீங்கள் அதிகமாக கவனிக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். steering கை லூஸாக விடுங்க. அங்கே ஒரு நாய் நிற்குதுல்ல, அந்த இடத்துல மெதுவாக ஓரம் எடுத்துட்டு வாங்க.
ஆமாம்.
இந்த மிரரையும் பாருங்கள். லெஃப்டில் பார்த்துட்டு கை அவ்வளோலாம் மாற்ற தேவையில்ல, சும்மா கொஞ்சம். இப்போ நீங்கள் வளைச்சிங்களே இதுவே அதிகம்தான். இவ்வளோ வந்து ஹாரன் ஒரு முறை. ஓகே, இப்போ பிரேக்கை மெதுவாக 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 மெதுவாக. அது பயப்படல, நம்ம தான் பயப்படுறோம். அது தைரியமாக தான் இருக்குது இல்லை? பிரேக் இன்னும் கூட நீங்கள் மெதுவாக அடிக்கணும். பாருங்கள், முன்னாடி முன் பக்கம் பாருங்கள், வண்டி லெஃப்டில் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் மிரரை பாருங்கள், பின்னாடி எப்படி இருக்கு?
கோட்டுக்குள் பக்கமே.
இல்லை, நல்லா கவனிச்சு பாருங்கள். பின்பக்கம் கிராஸாக இருக்குது. இன்னும் கூட உங்களுக்கு பாருங்கள், லெஃப்டில் கேப் இருக்குது, தெரியுதா? அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் உருட்டி இருக்கலாம், இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய் மெதுவாக பிரேக் அழுத்தி இருக்கலாம். இன்னும் நல்லா ஓரம் வர்றதுக்கும் நம்மளுக்கு டைம் கிடைச்சிருக்கும். பிரேக் மட்டும் எப்போவுமே சடனாக அந்த மாதிரி அழுத்தாதீங்க. இன்னும் டைம் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். டைம் எடுக்கும்போது உங்களுக்கு வந்து வண்டி நேரம் ஆச்சா இல்லையான்றதை முன்னாடியிலேருந்து பின்னாடி வரைக்கும் கவனிக்கிறதுக்கும் நேரம் கிடைக்கும். புரியுதுங்களா? ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். இப்போ நீங்கள் செஞ்சீங்கல்ல இந்த 3 கண்ட்ரோல், steering, ஆக்சிலேட்டர், பிரேக், இது மூணுத்தில் ஏதாவது சந்தேகம் இருக்குதா?
பிரேக் மட்டும் சடனாக போகிறது.
பிரேக் மட்டும். அப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வைக்கும் போதே இன்னும் பூ மாதிரி வைங்க, சாஃப்டாக வைங்க, மெதுவாக அழுத்துங்க. நம்ம டூ வீலரில் சக்குன்னு பிரேக் அடித்தா என்ன ஆகுது?
கரெக்டா
சடன்னாக நிற்குது. ஆனால் அதே சாஃப்டாக யூஸ் பண்ணும்போது மெதுவாக நிற்குது.
கரெக்டாக.
அதே தான் நானும் இதில் சொல்கிறேன், மெதுவாகவே யூஸ் பண்ணுங்க. வேறு ஏதாவது steering நீங்கள் வேகம் கொடுக்கறதுக்கு தகுந்த மாதிரி steering மாறும். அப்போது நம்ம steering கை நிலைப்படுத்தணும்னா வேகத்தை நிலைப்படுத்தணும். முதல்ல வேகம் வந்து 4 கீர் போடுற வரைக்கும் நீங்கள் வேகத்தை கூட்டின பிறகு 4வது கீருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 கான்சென்ட்ராக ஒரே ஸ்பீடுக்கு நீங்கள் வந்துடணும். ஒரு 35லேருந்து 40க்குள்ளே அப்படியே மெயின்டைன் பண்ணிங்கன்னா steering உங்களுக்கு நல்லா பேலன்ஸ் வரும். ஓகேங்களா? இப்போ steering கில் உங்களுக்கு தப்பு வர்றதுக்கு காரணம் என்னென்னா ரோடு ஒன்று, ரெண்டாவது நீங்கள் பார்க்குற பார்வை.
மூணாவது நீங்கள் அழுத்துகிற வேகம். இது மூணுமே கொஞ்சம் பேலன்ஸ்டாக கவனிங்க. ஓகேங்களா?
ஓகே.
நாலாவது தான் நீங்கள் பிடிக்கிற விதம். பிடிக்கிற விதம் வந்து அழுத்தம் அதிகமாக இல்லாமல் லூஸாக இருக்கணும். ஓகேங்களா? அது அழுத்தம் எப்போ அதிகமாகுது தெரியுமா? ஒரு ரெண்டு வண்டியை நீங்கள் கிராஸ் பண்ணும்போது steering கை டைட்டாக பிடிச்சிக்கிறீங்க, அந்த டைமில் கொஞ்சம் லூஸாக விடுங்க. ஓகே, இப்போ மறுபடியும் வண்டி எடுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட் கியர் போட்டுட்டேன். மூவிங் தேவையில்லை, நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை. வண்டி ஃபஸ்ட்டு நவுந்த பிறகு வண்டி நேராக இருக்கா அதை கவனிங்க. ரைட் போதும்னு நினைக்கிறேன். இப்போவே நேராக்குனா தான் அதிகமாக ரைட் போகாது. இப்போவே நேராக்குங்க, அப்போ உங்களுக்கு அதிகமாக ரைட் போகாது. இன்னும் வரணும் லெஃப்ட்டு. இதுதான் நேர் பாயிண்ட். இந்த இடம் அந்த நீங்கள் பிடிக்கிறது கரெக்டாக இருந்தால் தான் புரியும் நேர் எதுன்னு. ஓகே, இப்போ அந்த ஆம்புலன்ஸ் போகுது இல்லையா, அந்த அளவுக்கு லாங் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இப்போ நீங்கள் ஆக்சிலேட்டரை படிப்படியாக கூட்டுங்க. எகிரக்கூடாது, வண்டி ஸ்மூத்தாக போகணும். இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும், இன்னும், ரெடி, ஸ்லோ. இப்போ நான் ரெண்டாவது மாற்றிட்டேன். இப்போ அதுக்கு தகுந்த ஸ்பீட். வண்டியை கவனிச்சிங்களா? பார்வை அங்கே தான் இருக்குது, ஆனால் கவனம் இல்லாமல் இருக்குது. கவனிங்க, நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க, ஆனால் steering கில் வர்ற தப்பு உங்களால் கவனிக்க முடியல பாருங்க. கவனிச்சிங்களான்னும் போது தான் ஓ ரைட்டில் போகுதுன்னு நீங்கள் ஸ்டடி பண்ணுறீங்க. அதை கொஞ்சம் கவனம் அதிகமாக கொடுங்க steering கில். இந்த வேகத்தடைக்கு வெறும் ஸ்லோ, பார்வை தூரமாக, எதுவும் வேண்டாம், பிரேக்லாம் வேண்டாம். இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. அந்த வேகத்தை அதிகப்படுத்திக்கிட்டே வாங்க, ஒரே சீரா. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், ரெடி, ஸ்லோ. இப்போ நான் மூணாவது மாற்றிட்டேன், அதுக்கு தகுந்த ஸ்பீடு கொடுங்க. பார்வை தரையில். இந்த ரைட் கோடையும் லெஃப்ட் கோடையும் ஒட்டாமல் ஸ்டடியாக ஸ்டடியாக. நம்ம வேலையில தான் நம்ம கவனமாக இருக்கணும். இப்போ இன்னும் கொஞ்சம் வேகம், இன்னும் ஒரு கீர் பாக்கி இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகம். Okay, slow. இப்போ நான் நாலாவது போட்டேன், அதுக்கு தகுந்த ஸ்பீடு. இப்போ ஒரே ஸ்பீடாக நீங்கள் போகலாம்.
இந்த ரெண்டு லைனை மட்டும் முடிஞ்ச அளவுக்கு தொடாமல் போகும். அதுக்கு நீங்கள் வண்டிங்களை பார்க்காம தரையை பார்க்கணும். அப்படி தரையை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு லைனை டச் பண்ணாமல் போகிறதுக்கு ஐடியா கரெக்டாக வந்துடும். திருப்புற அளவும் வந்து துல்லியமாக இருக்கும். நீங்கள் பார்வையை கிட்ட கொண்டு வரீங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டாக? நீங்கள் செய்கிற தப்பை நான் கரெக்டாக கவனிக்கிறேன், ஆனால் உங்களால் உங்கள் தப்பை நீங்கள் கவனிக்க முடியல. பார்வை தூரமாக தான் வண்டி நெளியாமல் நேராக போகும். பார்வை கிட்ட வர வர என்ன ஆகும்னா நெளிய ஆரம்பிச்சிடும்.
ஓகே
ஹாரன் ஒரு முறை இந்த மாதிரி ஆள் நடமாட்டம் இருந்தால் கண்டிப்பாக ஹாரன் அடிச்சிடணும்.
ஓகே.
ஓகே, இப்போ நம்ம வண்டியை நிப்பாட்ட போகிறோம். ஸ்பீட்லேருந்து ஃபுல்லாக காலை எடுத்துருங்க. அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் நிற்க போகிற இடத்த செலக்ட் பண்ணிக்கலாம். முதல்ல மெதுவாக லெஃப்ட் வாங்க. ஒரு வண்டி ஒன்று வெளியே வருது, ஸ்கூல் வண்டி, ஹார்ன் அடிக்கணும். ஓகே, பிரேக் அதிகமாக வேண்டாம். நான் சொல்கிற இடத்த வந்த பிறகு பிரேக் அடிக்கலாம். ஓகே, இப்போ முதல்ல லெஃப்ட் வரேன்னு சொன்னேன் இல்லையா, அதை படிப்படியாக மெதுவாக கொண்டு வாங்க. பார்வை தூரமாக பாருங்க. இந்த பிரிட்ஜை தாண்டின பிறகு நம்ம வண்டியை நிப்பாட்டலாம். இப்போ பிரேக்கை லைட்டாக அப்ளை பண்ணுங்க. கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் அந்த ஸ்டேஜ்லேயே பிடிங்க. அதுக்கு மேலே பிரேக்கை அதிகப்படுத்தாதீங்க. கை கொஞ்சம் லூஸாக வச்சு. இப்போ தான் நீங்கள் மெயினாக தூரமாக பார்க்கணும். அப்போ தான் வண்டியோட பொசிஷன் நேராக இருக்கா ஓரமாக இருக்கான்னு கவனிக்க முடியும். நின்ன பிறகு இப்போ பாருங்கள் எவ்வளோ ஓரம் வந்திருக்கு. அந்த பக்கம் பாருங்கள், சரியாக இருக்கா? ரைட். இந்த மாதிரி தான் வண்டியை நிப்பாட்டணும். எடுத்த உடனே பிரேக்கை நம்ம ஃபுல்லாக அழுத்திடக்கூடாது. ஃபுல்லாக அழுத்தும் போது வண்டி நின்றுடும். ஆனால் இதெல்லாம் கவனிக்கிறதுக்கு நமக்கு நேரம் பத்தாது. ஓகேங்களா?
பிரேக்கில் கால் எடுத்துடலாமா?
இப்போ காலை எடுத்துருங்க. வண்டி மட்டமாக இருந்தால் காலை எடுத்துடலாம். இப்போ நான் கியரை நியூட்ரல் பண்ண பிறகு கிளச்சை விட்டுட்டேன். ஓகே, இப்போ நீங்கள் இதில் செஞ்சதில் இப்போது ரெண்டாவது முறை செஞ்சதில் இன்னும் கூட உங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக நமக்கு steering கண்ட்ரோல் தான் வரணும். இது வந்துச்சுன்னா நம்ம வண்டி ஓட்டுறது ஈஸி. ஓகே, இன்றைக்கி இந்த கிளாஸ் வந்து போதும். நாளைக்கு நான் உங்களுக்கு கிளச்சை பற்றி சொல்லித்தரேன். ரைட், thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.